Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்குமே வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பற்றி பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாடுங்க. ஆறு மாடுமே பார்த்திங்கன்னா ஒரு தெளிவான மாடுகள், நல்ல ஒரு பெருங்கூட்டில் ஒரு சூப்பரான மாடுகள். ஒன்றுக்கு ஒன்று நீங்கள் எந்த மாடு செலக்ட் பண்ணணுன்னு அந்த மாதிரி தான் இருக்குங்க. ஒரு ஆறு மாடுமே தெளிவான மாடுகளுங்க. இந்த ஒவ்வொரு மாட்டோட தனித்தனி டீட்டெயில் நம்ம இந்த வீடியோ ஃபுல் வீடியோவில் இருக்குதுங்க. வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மாடு பிடிக்குதோ எந்தெந்த மாடு பிடிக்குதோ நம்ம கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாடுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டருக்கு மேலே கறக்கக்கூடிய மாடுகள்ங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுகள். எந்த மாடுமே சின்ன மாடோ அளவு மாடோ கிடையாதுங்க. எல்லாமே பெ ஹெவி சைஸ் மாடு. அதில் ஆறு பல், நாலு பல், ரெண்டு பல் கிடேரியில் இருக்குதுங்க. ரெண்டு பல் கிடேரியே பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஹைட் வெயிட்டான மாடு இருக்குதுங்க. நம்ம ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயில் தெளிவாக பார்த்துடலாமுங்க. ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா நாலு பல்லுங்க. நாலு பல்லில் நல்ல ஒரு கலர் மடியாம்போர்ஸு, பக்காவான மடியாம்போர்ஸுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் கிடேரி எந்த அளவுக்கு ஒரு பெருங்கூட்டான கிடேரின்னு. காம்பும் அதே மாதிரி ரோஸ் காம்பில் நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. நல்லா ஈத்து மாட்டுக்காட்டு இருக்குங்க மடியாம்போர்ஸ் எல்லாமே. சுழி சுத்தமான மாடு, மறுபடியும் தப்பான சுழிகள் எதுவும் இல்லைங்க. இந்த ஈத்து மினிமம் பார்த்தீங்கன்னா இந்த கிடேரி ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டர் குறையில்லாமல் கறக்குங்க. கண்டிப்பாக ஒரு இருபத்தி நாலு லிட்டர் வரைக்கும் கறக்கும். நம்ம மினிமம் ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டர் கண்டிப்பாக கறக்கக்கூடிய கிடேரிங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு கலர், நல்ல பெருங்கூட்டான கிடேரி. அடுத்து பார்க்க போகிற மாடு பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் குறையில்லாமல் கறக்குங்க. கண்டிப்பாக ஒரு இருபத்தஞ்சி மெயின்டைன் பண்ணோம்னா ஒரு இருபத்தாறு இருபத்தேழு வரைக்குமே கறக்குங்க. மினிமம் ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் கறக்குங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு ஹெவி சைஸ் மாடுங்க. மாடு நல்ல ஹெவி சைஸுங்க. மாடு நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு நல்ல ஒரு பெருங்கூட்டான மா மாடு. அதே மாதிரி மடிகாம்பும் பார்த்தீங்கன்னா அது பக்காவாக இருக்குங்க. மாடு நல்லா அம்சமான மாடுங்க. நீங்கள் வச்சுருந்தீங்கனாலும் நல்ல ஒரு தெளிவான மாடுகள்ங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று பத்து சொல்கிறோமுங்க. சொல்கிற அந்த ஒன்று பத்துங்கிற விலை கண்டிப்பாக நம்ம அனுசரித்து கொடுக்கலாமுங்க. ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க. மாடு அந்தளவுக்கு நல்ல ஒரு பெருங்கூட்டு. நீங்கள் முடிஞ்ச அளவு மாடுகள் எல்லாமே வந்து நேரில் பார்க்கலாமுங்க. நேரில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியுங்க. அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ரெண்டே பல்லுங்க. இந்த கிடையாது ரெண்டு பல்லில் நல்ல ஒரு பெருங்கூட்டான கிடையாதுங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு பதினைந்துலேருந்து இருபது நாட்கள் ஆகுங்க. மடி இப்போ கொஞ்சம் தான் வந்திருக்கு. இன்னும் நல்லா மடி வரக்கூடிய மாடு. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த மூணு மாடுமே சினை மாடுகள்ங்க. அதுலேயும் இந்த மாடு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாள் ஆகுங்க. நல்ல ஒரு தெளிவான மாடு, பெருங்கூட்டான கிடேரிங்க. ரெண்டு பல்லில் மேக்ஸிமம் இந்த ரெண்டு பல் நாலு பல் கிடேரிகளுக்கு நல்லாவே டிமாண்ட் இருக்குங்க. அதுவும் இந்த அளவுக்கு பெருங்கூட்டு இருந்ததுன்னா நீங்கள் சொல்லவே வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியுங்க. காம்பும் நல்ல ஒரு கருங்காம்பில் நல்ல மடியாம்போர்ஸ், தெளிவான மடியாம்போர்ஸுங்க. மேக்ஸிமம் நம்ம வீடியோ போடுறது பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம ஒரு தெளிவான மாடுகள் மட்டுமே எடுத்து போட்டுருப்போங்க. மாடுகள் நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியுங்க எந்த அளவுக்கு மாடுகள் தெளிவு இருக்குதுன்னு. நம்ம தெளிவில்லாத மாடுகள் கண்டிப்பாக வீடியோ போட மாட்டோமுங்க. அப்படி இருந்தாலும் சுழினா சுழின்னு சொல்லிடுவோம். எந்த ஒரு தெளிவில்லாத மாடுகளும் வீடியோவில் இருக்காதுங்க. இந்த மாடும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுங்க. மடியாம்போர்ஸு பக்காவான நீங்கள் மா மாடு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு மடியாம்போர்ஸ் இருக்குதுன்னு.
ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டர் கறக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை நம்ம எழுபத்தி அஞ்சு ரூபா சொல்லியிருக்கிறோமுங்க. சொல்கிற அந்த எழுபத்தஞ்சு ரூபா விலையை கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாமுங்க. கன்று போட்டு ஒரு நாள் தான் ஆகுதுங்க. இன்னும் சீம்பால் மாடுங்க. கண்ணும் பார்த்தீங்கன்னா காரிச்சட்டை கிடாரி கன்று, நல்ல ஒரு தெளிவான கன்றுங்க. இந்த மாட்டோட முழு வீடியோ பார்த்தீங்கன்னா நாம நேற்று ஈவினிங் போட்ட நம்ம சேனலில் போட்ட வீடியோவில் இருக்குங்க இந்த மாட்டோட முழு வீடியோ. அடுத்து பார்த்தீங்கன்னா செவலச்சட்டி. இந்த கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் லைக் பண்ணுவாங்க. ரொம்பவுமே ரேரான கலர், நல்ல மடியாம்போர்ஸில் செம்பூத்து சட்டைங்க. செம்பூத்தில் பக்காவான கலர், மடியாம்போர்ஸும் அதே மாதிரி நல்ல ஒரு மடியாம்போர்ஸுங்க. மினிமம் ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டர் கறக்குங்க. நல்ல மடி வருங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் ஆகுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை நம்ம எழுபத்தி மூணு ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. சொல்கிற அந்த எழுபத்தி மூணு ரூபா விலையை கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாமுங்க. சென மாடு இன்னும் ஒரு வாரம் கன்று போடுறதுக்கு நல்ல பக்காவான மடியாம்போர்ஸுங்க. விலை மிகவுமே நம்ம ரொம்ப கம்மியாக தான் சொல்லுவோங்க எல்லா மாடுமே. அதுவும் இந்த மாடு கம்மியாக தான் சொல்லியிருக்கோமுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கன்று போட்டு ஒரு ஒரு வாரம் ஒரு வாரமான ஒரு சிந்து கிராஸ் மாடுங்க. சிந்து ஜெர்சி கிராஸுங்க. ஃபேட்டு பக்காவான ஃபேட்டு கிடைக்குங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஃபேட்டு அற்புதமாக இருக்குங்க. கறக்கறது யார் வேணாலும் கறந்துக்கலாம். குணம் எல்லாமே அருமையான குணமான மாடு, சுழி சுத்தமான மாடுங்க. இந்த மாடு நம்ம கையிலேயாகட்டும் மிஷின்லேயாகட்டும் எல் எப்படி வேணாலும் கறந்துக்கூடிய மாடு தானுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையும் நம்ம எழுபத்தி மூணு ரூபா சொல்கிறோங்க. சொல்கிற எழுபத்தி மூணு ரூபா விலையை அனுசரித்து கொடுக்கலாம். மாடு நல்ல ஹைட் வெயிட்டான மாடுங்க. நீங்கள் கறந்துட்டு கன்று மாடும் கறவை முடிஞ்சளவு விற்றீங்கனாலும் ஒரு ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா ஆகக்கூடிய ரேஞ்சில் அந்தளவுக்கு நல்ல ஒரு பெருங்கூட்டான கன்று மாடுங்க. கன்று பார்த்தீங்கன்னா கிடேரி கன்று, தெளிவான கன்றுங்க. கறவைக்கு இந்த மாடு நம்ம வீடியோவில் பார்த்த மாடு எந்த மாடுமே கறவைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாடுகள்ங்க. இதில் உங்களுக்கு எந்த மாடு ஸ்பெஷலாக பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வீடியோவை ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி இந்த மாட்டோட நம்ம டீட்டெயில் எதுவும் மிஸ் ஆகிருந்தாலும் கேட்டிங்கன்னா சொல்லுவோங்க. தேவைப்படும் நண்பர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றிங்க.